வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். பர்டிகுலரா அந்த கிரேப் சில்க் சாரி நாலு ஆயிரம் போடும்போது நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க. நிறைய பேர் கேட்டீங்க, எனக்கு வேற வேற கலெக்ஷன்ஸ் போடுங்க, நான் வீட்டில் வச்சு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேங்க மேம், எனக்கு என்ன கொஞ்சம் சாரி வேணும்னு கேட்டீங்க. உங்களுக்காகவே இன்னைக்கு நிறைய சாரீஸ் நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாமே நான் உங்க முன்னாலே ஓப்பன் பண்ணி போடுறேன். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க மேம். நாலு சாரி நீங்க எடுத்துக்கங்க, ஆயிரம் ரூபாய் ஹோல்சேல் பிரைஸ்ல. ரொம்பவுமே அழகான ஒரு கிரேப் சில்க் சாரி. சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான். பிங்க்ல லீப்ஸ் டிசைன்ஸ் போட்டிருக்கேன். நம்ம ஷாப் திருப்பூர்ல இருக்கு. இப்பதான் ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க, உங்க ஷாப் மதுரையில் இருக்கா, சென்னையில் இருக்கா? இல்ல மேம், திருப்பூர்ல இருக்கு. கலர் பாருங்க மேம், வீடியோல பாக்குற மாதிரியே தான். ஸோ நைட் எல்லாரும் ஒர்க்கை முடிச்சுட்டு ஃப்ரீயா ரெஸ்ட் எடுப்பீங்க. கொஞ்ச நேரம் போனை பார்க்கலாமேன்னு நினைக்கும் போது என்னோட வீடியோ உங்களுக்கு வந்துடும், பார்த்துக்கங்க. பிஸ்னஸ் பண்றவங்களா மைண்ட் இருந்தது அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கோங்க மேம். நாளா எடுத்துக்கங்க, ஆயிரம் ரூபா தான். உங்களுக்கு பிடிச்ச சாரியை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க மேம். ரொம்ப ரொம்ப அழகு சாரி, சூப்பரான ஒரு நல்ல பிரீமியமான ஒரு கிரேப் சில்க் சாரி. சாரி பாருங்க, அழகான ஒரு கலரா வீடியோல பாக்குறீங்களோ அதே மாதிரிதான் வந்துடும். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸு அண்ட் வந்து பல்லு. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லாமே செலக்டிவா சூப்பரா டிசைனா கொண்டு வந்திருக்கு. ஸோ கிரேப் சில்க் சாரில வேற லெவல்ல இருக்குங்க மேம். சாரி பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகு மேம். இதுல நிறைய கலர் இருக்கு. நான் ஒன்னொன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சாரியோட பல்லு அண்ட் பாருங்க பிளவுஸ். பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான டிசைன்ஸ், கலர் கலர் எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலர். என்ன கலர்னா ஒரு ப்ளூ கலர். நல்லா இருக்குங்க மேம். டிசைன் சூப்பர். எல்லாமே செலக்டிவா நானே பார்த்து பார்த்து செலக்டிவா தாங்க மேம் எடுத்துட்டு வந்திருக்கேன். சாரியோட பிளவுஸு பார்த்துட்டீங்கன்னா பல்லு. ஸோ நாலு சாரி எடுத்துருங்க, ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். செம்ம ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மேம். அடுத்து தீபாவளி வருது. ஸோ அதனாலவே நம்ம நிறைய நிறைய ஆஃபர் கொடுக்குறோம். நிறைய பேர் வீட்டில் வச்சு நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் கிடைச்சா பெட்டரா இருக்கும்னு சொல்லுவீங்க, எதிர்பார்ப்பீங்க. ஸோ நீங்க இதை வச்சு நீங்க முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சாரி வந்து வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்கன்னா கொடுக்கலாம். உங்களோட ஓன் யூஸ்க்குனாலும் கொடுக்கலாம். இல்லைங்க எங்க அம்மாவுக்கு வேணும், இல்லை நானும் இந்த மாதிரி சாரீஸ் வேர் பண்ணுவேங்க ஆஃபீஸ் யூஸ்க்குனாலும் ரொம்ப சூப்பரா இருக்கும். கலர் டிசைன்ஸ்லாம் நீங்க வீடியோல பார்க்குற மாதிரி இருக்கும். Super colour ma'am, super designs இது எல்லாமே. சாரியோட பல்லு நல்லா இருக்கு மேம். கிரேப் சில்க்ல இந்த மாதிரி வரும்போது ரொம்ப அழகு. இதை பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸ், பிளவுஸுமே ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல சூப்பரான கலர் மேம். கிரேப் சில்க்ஸ்ல இந்த மாதிரி கலர் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் தான், ரொம்ப நல்லா இருக்கு மேம். சாரி சூப்பர் பாருங்க. இதான் வந்து பிளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான பேட்டர்ன். நாலு சாரி எடுத்துக்கோங்க, ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். அழகான ஒரு கிரே கலர் மேம். கிரே சில்க்ஸ்ல ரொம்ப லைட் கலர் வேணும் மேம், ரொம்ப ரொம்ப நீட்டான கலர் வேணும் மேம்னா இந்த மாதிரி நீங்க எடுத்துக்கலாங்க மேம். சாரி ஃபுல்லுமே ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல பார்த்துட்டீங்கன்னா பிளவுஸு வந்து பல்லு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான இன்னொரு கலர், செம்ம கலர் மேம், டார்க் கிளிப்பச்சை கலர். அப்படி ஒரு சைனிங் சாரி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சைனிங். இது நாங்க நைட்ல போடுறோம் இது, அதனால உங்களுக்கு இதோட சைனிங் அவ்வளோ தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பகல்ல போட்டோம்னா நல்ல ஒரு பளிச்சுன்னு ஒரு கலர் தெரியும், நல்லா இருக்கும் சாரியோட பிளவுஸு. இது பாத்துட்டீங்கன்னா பல்லு மேம். சாரி சூப்பரா இருக்கா? நாலா எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர் மேம், நல்லா இருக்கு மேம் இந்த சாரி. ரெண்டு கலர் வருது, நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ரெண்டு கலர் வருது, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது இப்படி வருதுன்னு நினைக்கிறேன். அருமையான ஒரு கலர் பேட்டர்ன்ல வந்திருக்கு. இந்த டிசைன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது கிரேப் சில்க்ஸ்ல இந்த மாதிரி வந்ததுன்னா இன்னுமே அழகுதான் பாருங்க. இது வந்து பிளவுஸு, பல்லு மேம். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். அழகான ஒரு கலர் மேம், இது நல்லா இருக்குல்ல, காக்கி கலர் சொல்லலாமா? ஆமா, இந்த சாரி நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம். சாரியோட ரேட்டு நாலு சாரி எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். ரொம்ப அழகான டிசைன்ஸ். இது வந்து நான் வந்து என்ன ரேட்டு கொடுத்தோம்னா முன்னூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூத்தி தொ சாரி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இப்ப பாத்துட்டீங்கன்னா நாலு சாரி காம்போ ஆஃபர்ல வருது. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு ஃபுல்லுமே ஒரு அழகான ஒரு பேட்டர்ன்ல வந்திருக்கா. இதுல கலர் இருக்குங்க மேம், இப்படியே பாருங்க. இதுல நான் கலர் காமிக்கிறேன். இந்த கலர்ல ரொம்ப அழகான கலர்ஸ் இது பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கா. நீங்க அப்படியே மார்க் பண்ணிருங்க, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இங்க மார்க் பண்ணி அனுப்பிச்சிட்டீங்கன்னா எங்களுக்கு எந்த சாரின்னு தெரியும். பர்பிள் கலர்ல பார்டர் வந்திருக்கு, பர்பிள் கலர்ல வந்திருக்கா, ரொம்ப அழகா இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாஸ் பண்ணிக்கூடா. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் மேம். இது பாத்துட்டீங்கன்னா பாருங்க, கலர் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்ல ஒரு மெரூன் கலர், இது வந்து பர்பிள் கலர், இது பாத்துட்டீங்கன்னா நேவி ப்ளூ கலர் பார்டர்ல. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர். ஸோ இந்த நாலு சரியுமே இருக்கு. இப்படியே வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது எல்லாமே சூப்பரா இருக்கு மேம். இந்த நாலு சரி எடுத்துக்கலாம். ஒரு வீட்டுல இருக்கீங்க, நாலு சாரி வேர் பண்றதுனால எடுத்துக்கலாம், பிசினஸ்க்கு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இல்ல இந்த டிசைன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு மேம், நான் கிஃப்ட் பர்பஸ்க்கு எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட்டு நாலா எடுக்கும்போது ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான கனகாம்பர பிங்க் கலர், அழகான ஒரு கனகாம்பர கலர் மேம். ரொம்ப சூப்பரான ஒரு கிரேப் சில்க் சாரி. கஸ்டமர் வந்துட்டே இருந்தாங்க, கொஞ்சம் கேப் கட் கேப் விட்டு பேசுற மாதிரி ஆயிப்போச்சு. சாரியுமே நல்லா இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் கிரேப் சில்க்ஸ்ல நாலு சாரி ஆயிரம் ரூபாய். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. எல்லா சாரியுமே நான் ரொம்ப தெளிவா காட்டுறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். காட்டல அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இது எல்லாமே நல்ல ஒரு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க மேம். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர். தேடி தேடி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நாங்க பண்டல் வந்த உடனே எங்களுக்கு பிடிச்சதா பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுவோம். இது எல்லாமே பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க, கலரே சூப்பரா இருக்குல்ல. அருமையான ஒரு பிங்க் கலர். இது வந்து பல்லு, பிளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனா வந்திருக்கு. நாலு சரி ஆயிரம் ரூபாய். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு சாண்டில் கலர் மேம். ரொம்ப ரொம்ப அழகா இருக்குல்ல. லைட் கலர்ல கிரேப் சில்க்ஸ் வரும்போது ரொம்ப சூப்பர். ஃபிளார் பேட்டர்ன்ல சாரியோட பிளவுஸு. இது பார்த்துட்டிங்கன்னா பல்லு ஃபிளார் பேட்டர்னே தான் வருது. ரொம்ப அழகா இருக்கு சாரி. நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க மேம். ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கும் பாத்தீங்களா, அந்த நம்பருக்கு நீங்க வந்துருங்க. அடுத்தது அழகான கலர். நீங்க இந்த டிசைன் கலர்ஸ் எல்லாம் பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மேம். நல்ல ஆஃபர்ல இது ஆல்ரெடி முன்னாலே பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் சாரின்னு நினைக்கிறேன். இதுல நிறைய நிறைய சாரீஸ் இருக்கு. நாலு சாரி ஆயிரம் ரூபாய். உங்களுக்கு பிடிச்ச சாரியை டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக். நேற்று நிறைய சாரி போட்டோம், நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருந்தீங்க. நல்லா இருந்தது நல்லா இருந்ததுன்னு கமெண்ட் வேற சொல்லிட்டே இருந்தீங்க. சாரி சூப்பரா இருந்தது மேம். பாருங்க, அழகான லைட் லாவெண்டர் கலர்ல சூப்பரான ஒரு பிளவுஸு பாருங்க. பல்லு அருமையா இருக்குங்க மேம். சாரி நாலு சாரி ஆயிரம் ரூபாய். பிடிச்சிருக்கா டக்குன்னு எடுத்துக்கோங்க. இதுலயே பாத்துட்டீங்கன்னா அழகான ஒரு கிரே கலர். இதே டிசைன் தான், இதே டிசைன் தானே பாப்போம். ஆமா, இதே டிசைன்ஸ் தான் பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலர். கலர் எல்லாமே செலக்டிவா இருக்கு பாருங்க. பிளவுஸு, சாரியோட பல்லு, நாலு சாரி ஆயிரம் ரூபாய். சூப்பரான ஒரு பர்பிள் கலர் நல்லா இருக்குல்ல. பர்பிள் கலர் மட்டும் கிரேப் சில்க்ல போட்டு டக்குன்னு சொல்லிட்டு மேம், டக்குன்னு டக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா இருக்கு சாரி. நாலு சாரி ஆயிரம் ரூபாய்க்கு அடி தூளா கொடுத்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க் சாரியில சூப்பரா இருக்கு பாருங்க. இதான் வந்து பிளவுஸு. சாரியில பல்லு உங்களுக்கு ரன்னிங்லேயே கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகு. நாலாயிரம் ரூபாய். அடுத்தது பாத்தீங்கன்னா இது ஒரு கிரே கலர் மேம். கிரேலாம் ரொம்ப அழகா இருக்கு சாரி. நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல நீட்டா இருக்கு மேம். கிரேப் சில்க்ஸ்ல நீட்டான ஒரு கலர் சொல்லலாம். சாரியோட பிளவுஸு பார்த்துட்டீங்கன்னா பல்லு, நாலு சாரி ஆயிரம் ரூபாய். நிறைய சாரீஸ் நம்ம போட்டுட்டே இருக்கோம் ஆஃபர். புதுசா நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, இப்பதான் உங்க சேனலை நான் பார்த்துட்டு இருக்கேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சாரியோட கலர்ல நீங்க வீடியோல பாக்குற மாதிரி அழகான ஒரு ஹோபிட் கலர்ல இந்த சாரி ஃபுல்லா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இன்னும் நிறைய பீசஸ் இருக்கு. ரொம்ப அழகான கலர்ஸ் பாருங்க மேம். ப்ளூ கலர்ல பார்டர், சாரி ஃபுல்லுமே ஒரு சூப்பர் யூனிக் டிசைன்ஸ். சாரியோட பல்லு பாருங்க, பிளவுஸ். இதுல நாலு சாரி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட். ஐயோ நல்லா இருக்குங்க மேம் சாரி. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சூப்பரான ஒரு கனகாம்பர பிங்க் கலர். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரீன் கலர். அடுத்ததா சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர் பாருங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு கலர். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அதுல மார்க் பண்ணி எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நாலு எடுத்துட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய். அடுத்தது நம்ம பாக்குறது சூப்பரான ஒரு பிங்க் கலர் மேம். நம்ம ஒரு என்ன கலர் பார்த்தோம், ஃபர்ஸ்ட் ஒரு பிங்க் பார்த்தோம் இல்லைங்களா, அதே டிசைன்ஸ் தான், லீப்ஸ் டிசைன்ஸ் போட்ட சூப்பரான இது ஒரு பிங்க்கு. இந்த பிங்க்ல இது வந்து பிளவுஸு, சாரியோட சாரி இது பிளவுஸு, இது வந்து பல்லு, பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் நல்லா இருக்கு மேம். சாரி எல்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். கிரேப் சில்க் பொறுத்த வரைக்கும் பக்கத்துல காமிக்கும் போது உங்களுக்கு நல்லா தெரியும் நான் நினைக்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ கலர். இதுலயே தான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதே டிசைன்ஸ் தான். பிடிச்சிருக்கா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப் வந்துருங்க. சாரி சூப்பரா இருக்கா. இது பாத்துட்டீங்கன்னா ஒரு சி கிரீன் கலர் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்தது சூப்பர் கலர் டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் தாங்க மேம். இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப் வந்துருங்க. ஓகேங்களா? நாலா நிம் நாலாக எடுத்தீங்கன்னா மட்டுமே போதுமானது. ஸோ இதில் நேற்று ஒரு பீஸ் மட்டும்தான் நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது கிடைச்சது. ஆமா, கூப்பிட்றாங்க பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர். இதுல நேத்து ஒரே ஒரு சாரி பிங்க் கலர்ல போட்டோம். இன்னைக்கு இதுல கலர் வந்திருக்கு. அதுவும் போட்டோன்னே டக்குன்னு புக் ஆயிடுச்சு. இதோட பிளவுஸு, சாரி பல்லு, இது வந்து பிளவுஸு. சாரி நல்லா இருக்கா மேம்? கலரே சூப்பரா இருக்குல்ல. இதுல பாத்துட்டீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கு, ஒரு பிங்க் இருக்கு. நான் காட்டுறேன் உங்களுக்கு. செம்ம அழகா இருக்கு சாரி. கிரேப் சில்க்ஸ்ல ஓவர் இருக்கா பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. அதே கலர் தான், டிசைன்ஸ் மட்டும் சாரி டிசைன்ஸ் ஒன்றும் அதே கலர் மட்டும் மாறுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா சூப்பரான பிங்க். இந்த டிசைன் நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கா? சாரி பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க மேம். இந்த சாரி எல்லாமே நம்ம காம்போ ஆஃபர்ல தான் இருக்கு. மினிமம் நீங்க நாலு சாரி கண்டிப்பா எடுக்கிற மாதிரி வரும். நாலு சாரி ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். சாரி கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரான கலர். கிரேப் சில்க்ஸ்ல பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். நாலு சாரி ஆயிரம் ரூபாய். எல்லா சாரியும் காமிச்சிட்டேன். ஏன் நான் வந்து இந்த நைட்டோட நைட்டா வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னா எல்லாரும் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்பதான் என்னோட வீடியோ பார்ப்பீங்க. அதனால நான் போடுறேன். கமெண்ட்ல சொல்லுங்க, கமெண்ட்ல வாங்க. நைட் கமெண்ட் நம்ம பண்ணலாம், யூடியூப் கமெண்ட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். சூப்பரா இருக்குங்களா மேம்? சாரி சூப்பரா இருக்கா? அருமையான ஒரு கலர், நல்ல ஒரு செம்ம கலர் அப்படி வச்சுக்கலாமா? சூப்பரா இருக்கு. டக்கு டக்குன்னு சம்டைம் கலர் ஞாபகம் வர மாட்டேங்குது மேம். இது வந்து பிளவுஸு, இது வந்து பல்லு. சின்னதா உங்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்லட்டா? மெசேஜ் இல்லை, சின்னதா என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு நானும் அப்படிதான் யூடியூப் பார்த்துட்டே இருப்பேன். நம்மள மாதிரி நிறைய பேர் வீடியோ போடுறாங்கல்ல, என்னெல்லாம் போடுறாங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன். அதில் பார்த்தா லைவ் நிறைய பேர் உட்காந்துட்டே இருக்காங்க மேம். ஒரு ஆயிரம் லைக்கு ஆயிரம் கமெண்ட்டு வந்துட்டே இருக்கு. நம்ம வாங்க, நம்மளோட கலெக்ஷன்ஸ் பற்றி நம்ம கமெண்ட் பண்ணலாம். வாங்க, நானும் உங்களுக்கு ஷார்ட் பண்ணுறேன். Thank you.